Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
அண்மை செய்தி. அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்து நிலத்தை அபகரித்த அமைச்சர் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் மீது விசாரணை கோரி வழக்கு தொடரப்பட்டுள்ளது. இதனை அண்மை செய்தியாக நாம் பார்த்து வருகிறோம். அமைச்சர் பிடிஆர் பழனிவேலுக்கு எதிராக வழக்கு தொடரப்பட்டுள்ளது. இதனை அண்மை செய்தியாக நாம் பார்த்து வருகிறோம். இது பற்றிய விரிவான தகவல்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் செந்தில்குட்டி இணைகிறார். செந்தில்குட்டி, வழக்கின் பின்னணி மற்றும் தற்போதைய நிலை குறித்த கூடுதல் தகவல்களை பதிவு பண்ணுங்க.
மதுரையைச் சேர்ந்த ஜெய் பாலாஜி சுப்பிரமணியன் என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்துல ஒரு மனு ஒன்றை தாக்கல் செய்திருக்கிறார். அதுல வந்து தனக்கும் தன் மனைவி கலாவதிக்கும் மதுரை கிழக்கு தாலுகாவில் இருக்கக்கூடிய கொடிக்குளம் என்ற கிராமத்துல சொந்தமாக ரெண்டு ஏக்கர் இருபத்தாறு சென்ட் நிலம் இருந்தது. அந்த நிலத்தை வீட்டு மனைகளாக மாற்ற முயற்சி மேற்கொள்வதை அறிந்த அமைச்சர் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் தங்களுக்கு உதவி செய்வதாக கூறி கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அவருடைய ஆடிட்டராக இருக்கக்கூடிய பி வி ராஜ ராஜேஸ்வரனுக்கு பொது அதிகார பத்திரம் வழங்கும்படி கட்டாயப்படுத்தப்பட்டதாக அந்த மனுவில் குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் அந்த பொது அதிகார பத்திரத்தை பயன்படுத்தி தங்களுக்கு தெரியாமல் நோவா லைஃப் ஸ்பேஸ் டெவலப்மெண்ட்ஸ் என்ற தனியார் நிறுவனத்திற்கு வந்து நிலத்தை விற்பனை செய்ய முயற்சி நடந்திருக்கிறது. இதை அறிந்து அது தொடர்பாக அமைச்சர் தரப்பிடம் கேட்டபோது திமுக பகுதி செயலாளர் மீசா பாண்டியன் என்பவரை தங்கள் வீட்டிற்கு வந்து அமைச்சரின் சொற்படி கேட்டு நடக்குமாறு மிரட்டியதாக அந்த மனுவில் வந்து தெரிவித்திருக்கிறார். மேலும் இது தொடர்பாக காவல்துறை, முதலமைச்சரின் தனிப்பிரிவு அனைத்திற்கும் புகார் அளித்தும் இதுவரை எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்பதால் இது தொடர்பாக மேலூர் நீதிமன்றத்துல வந்து வழக்கு தொடர்ந்து நீதிமன்ற உத்தரவின்படி ஒத்தக்கடை காவல் நிலையத்துல வந்து கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் இந்த வழக்குல வந்து வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இது தொடர்பாக கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் தமிழக லோக் ஆயுக்தாவில் மதுரையை சேர்ந்த நபர் வந்து இந்த புகார் அளித்திருந்தார். அமைச்சர் என்பதால் இதுவரை எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்று அந்த மனுவில் குறிப்பிட்டிருக்கிறார். லோக் ஆயுக்தா தனது புகாரை விசாரித்து அமைச்சர் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் மீது நடவடிக்கை எடுக்க உத்தரவிட வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை வைத்து இந்த மனுவானது தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இந்த மனு வந்து நீதிபதி அனிதா சுமன் முன்பாக இன்று விசாரணைக்கு வந்தது. அப்போது மனுதாரர் தரப்புல வழக்கறிஞர் ஆஜராகி லோக் ஆயுக்தாவில் அளிக்கப்பட்ட அந்த புகார் மனுவில் அமைச்சர் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் மீது ஊழல் குற்றச்சாட்டு குறித்த எந்த விவரங்களும் இல்லை என்பதால் ஏன் புகார் மனுவை தள்ளுபடி செய்யக்கூடாது என்ற ஒரு விளக்கம் கேட்டு அந்த லோக் ஆயுக்தா அமர்வானது தங்களிடம் விளக்கம் கேட்டிருப்பதாக ஒரு கடிதத்தை நீதிமன்றத்தில் தெரிவித்தார்கள், தாக்கல் செய்தார்கள். இதன் காரணமாக வழக்கு மனுவில் இருக்கும் சில தவறுகளை சரி செய்து மீண்டும் வந்து மனுவை வந்து தாக்கல் செய்வதற்கு அனுமதி அளிக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை வந்து நீதிமன்றத்தில் வைக்கப்பட்டது. இதனை ஏற்றுக்கொண்ட நீதிபதி வழக்கின் விசாரணையை தற்போது தள்ளி வைத்திருக்கிறார்.
உங்கள் விரிவான தகவல்களுக்கு நன்றி செந்தில்குட்டி.